ரஜினி சார் வந்து நடிகர் இல்ல, அது என்னவோ ஓ, எல்லாரும் சொல்றதை விட அதிகமா அவர் சொன்னா அது மண்டக்குள்ள ரொம்ப ஃபாஸ்டா ஏறும். ஏதோ ஒரு படத்துல தம் அடிக்க கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது. இன்னைக்கு வரைக்கும் நான் தம்மு தண்ணி தொட்டதில்லை. அதுக்கு அவரும் ஒரு முக்கிய காரணம். எங்க அப்பாவுக்கு பழக்கம் இல்லை, அதனால அந்த பழக்கம் எனக்கு வந்துருச்சு. பட் ரஜினி சாரை ஃபாலோ பண்ணும்போது எனக்கு அவரோட அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மண்டக்குள்ளார ரொம்ப ஷார்ப்பா ஏறிடுச்சு சார். ஸோ ரஜினி சார் வந்து என்னோட போன்லயும் இது பாத்தீங்கன்னா வால்பேப்பர் பாத்தீங்கன்னா ரஜினி சார் வந்து அந்த லிங்கா படத்துல எனக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க நாலு நாள் நடிச்சதுக்கு. அப்ப நான் ரஜினி சாருக்கு எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, அடுத்த நாள் நான் போகல, நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். கே எஸ் ரவிக்குமார் சார் பார்த்து, நீ நேத்தே போயிருக்கணுமே, என்ன பண்றீங்க அப்படின்னாரு. இல்ல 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 என்ன சொல்லி தொலை அப்படின்னாரு. இல்ல இந்த மாதிரி ரஜினி சாரை பார்க்கணும். எதுக்குடா நாலு நாள் அவரோட தான்டா இருந்த. இல்ல சம்பளம் கொடுத்தாங்க, அவர் கையால வாங்கணும். சூப்பர்ரா, சரி இரு அப்படின்னு அன்னைக்கு ஃபுல் டே இருக்க வச்சுட்டாரு. அன்னைக்கு ரஜினி சார் போர்ஷன் இல்ல. அடுத்த நாள் காலைல எட்டரை மணிக்கு ரஜினி சார் இறங்கி வரும்போது ரவிக்குமார் சார் போட்டு விட்டார், சார் ஊருக்கு போற மாட்டேங்கிறான் சார், உங்களை பார்க்க நிக்கிறான்னு. என்ன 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 ராஜ்கமல் என்ன என்ன அப்படின்னாரு. இல்ல சார் இந்த சம்பளம் சம்பளம் வாங்கிட்டீங்க, குட் குட் குட். இல்ல சார் உங்க கையால கொடுக்கணும். ஐயோ ஏன் கையாலையா, என்னப்பா அப்படின்னு பாக்கெட் தொட்டு பார்க்கற ஒரு நூறு ரூபா தான் வச்சிருக்காரு. ஐயோ என்கிட்ட ஒண்ணும் இல்லையப்பா அப்படின்னு அந்த இருபத்தையாயிரத்தை பிரிச்சு அதுக்குள்ள அந்த நூறு ரூபாயை வச்சு மடிச்சு அவர் என் கையில கொடுத்த காசு தான் இன்னைக்கு நான் என்னோட வால்பேப்பர்ல வச்சிருக்கேன். ஸோ தூங்கும் போதும் அவரை பார்த்துதான், காலைல எந்திரிக்கும் போதும் அவரை பார்த்துதான்.